ரஷ்யாவுடைய ராணுவ வீரர்கள் போரில் உயிரிழந்து அவர்களின் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக மக்கள் அனைவரும் நின்று கொண்டிருந்த போது அங்கே வந்த ரஷ்ய அதிபர் புடின் என்ன செய்தார் என்று தெரியுமா? ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்திக் கொண்டிருந்த போது அங்கே பயங்கரமான மழை பெய்ததால் அங்கு யாராலும் நிற்கக்கூட முடியாமல் மக்கள் கூட்டம் கலைந்து போய் ஓடிப்போய்விட்டது. ஆனால் அதிபர் புடின் மட்டும் பதினைந்து நிமிடம் வரை அந்த மலையில் நிலைந்து நின்று ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். இதை பார்த்து வெளிநாடு நியூஸ் சேனல்கள் சிலது புடினுக்கு கொடை கொடுங்கள், மழையில் நிலைந்து காய்ச்சல் வந்திரபோது என்று நக்கலாக பேசியுள்ளார்கள். அடுத்த நாள் ரஷ்யாவினுடைய நியூஸ் சேனல் புடினிடம், நேத்து நீங்கள் மழையில் நினைந்து நின்று ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தியதை பார்த்து பப்ளிசிட்டிக்காக இப்படி செய்தீர்கள் என்று எல்லாரும் சொல்கிறார்கள், ஒரு கொடையாது பிடித்து நின்றுக்கலாமே என்று கேட்டபோது அதற்கு புடின் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நம் சந்தோஷமாக நம் பத்திரமாக நாட்டுக்குள் இருக்க வேண்டும் என்பதற்காக அங்கு ராணுவ வீரர்கள் நமக்காக போரில் உயிரிழந்திருக்கிறார்கள். அங்கேயும் தான் மழை பெய்தது. அப்போது அவர்கள் என்ன அங்கே கொடையை பிடித்து போர் தொடுத்தார்கள்? அப்படிப்பட்ட ராணுவ வீரர்களுக்கு முன்னால் நிற்கும் போது மழை பெய்தால் எப்படி கொடை பிடித்திருக்க மனசு வரும் என்று சொல்லியிருக்கிறார் ரஷ்ய அதிபர் புடின். அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறி என்னை பின்தொடருங்கள்.